இன்றைய நாளில் நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ இன்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், இந்த நாள் என் வாழ்க்கையில் மாற்றம் தருமா? தேவனின் ஆசீர்வாதம் எனக்காக வருமா? என் பதில், ஆம் மகனே, ஆம் மகளே. இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நான் உன்னை உலகத்தின் அடியில் அல்ல, முந்தியவராக வைத்திருக்க விரும்புகிறேன். உன் வாழ்க்கையில் பல நாட்கள் கண்ணீர் இருந்திருக்கலாம். உனது உழைப்பும் உன் பிரார்த்தனையும் தோல்வியடைந்தது போல இருக்கலாம். ஆனால் இன்று நான் ஒரு புதிய வார்த்தையை உனக்காக கூறுகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். நீ என்னுடைய மகன், மகள். உன்னை உருவாக்கியவன் நான். உனக்காக நானே என் ஒரே மகனாகிய இயேசுவை தரிசித்தேன். இன்று நீ நம்பிக்கையின்றி இருப்பதை நான் அறிகிறேன். பணம் இல்லாமை, குடும்ப பிரச்சனைகள், உடல் நோய்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சுமையாக இருக்கலாம். ஆனால் மகனே, இவைகள் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை உயர்த்த நான் அனுமதித்துள்ள ஒரு பாதை. நீ இன்று கவலைப்படுகிறாய், என் கணக்கில் பணம் இல்லை, என் குழந்தையின் எதிர்காலம் என்னாகும்? ஆனால் என்னுடைய வார்த்தையை கேள். என் தேவைக்கேற்ப அல்ல, என் மகிமைக்கேற்ப நான் உனக்குக் கொடுப்பேன். உன் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது. நீ வழிதெரியாமலிருக்கிறாய், ஆனால் நான் உனக்காக வழி செய்கிறேன். நீ வாசல் தேடுகிறாய், ஆனால் நான் வாசலை திறக்கிறேன். உன் இருள் தோற்றுவிடும், ஏனெனில் நான் உன் வாழ்க்கையின் ஒளியாக இருக்கிறேன். நான் உனக்காக ஆசீர்வாதங்களை வானத்திலிருந்து தருகிறேன். என் வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உன் வளைந்த முழங்கால்களை நிமிர்த்துகிறேன். எனக்கு உன் இதயத்தின் வேதனை தெரியும். உன் இரவின் அழுகை எனக்கு செவி கிடைக்கிறது. உன்னிடம் சொல்வதுண்டு, இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், ஏனெனில் நீ என்னை நம்பினே மகளே. இன்று நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். என் கை உன்னை தாங்குகிறது. என் கண்கள் உன்னை காத்திருக்கின்றன. உன்னால் முடியாததை என் கிருபை மூலம் முடிவாகச் செய்வேன். நீ என்னிடம் வந்தாய். உன் எதிர்பார்ப்பை என்னிடம் வைத்திருக்கிறாய். இப்போது நான் உன்னில் ஒரு புதிய காரியத்தை ஆரம்பிக்கிறேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ இன்று உயர்த்தப்படுகிறாய். உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழும். உன் தொழிலில் வெற்றி வரும். உன் வியாபாரம் விரிவடையும். ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நம்பு. இதை உணர்ந்தவுடன் ஒரு நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றிக்குக் கூட்டும். எனவே என் வார்த்தையை உடன் எடுத்துக்கொள். இன்று நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
நீ இப்போதும் ஏமாற்றத்துடன் இருக்கிறாயா? என் குழந்தையே, உனக்காக காத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைய உள்ளன. நீ இழந்ததை நான் திருப்பிக் கொடுக்கிறேன். நீ தவறவிட்ட சந்தர்ப்பங்களை நான் மீட்டளிக்கிறேன். நீர் மறுக்கப்பட்ட இடத்தில் நீ இன்று வரவேற்கப்படுவாய். இது வெறும் வார்த்தை அல்ல, இது என் வாக்குத்தத்தம். உன் வாழ்க்கையின் வெற்றி இன்று ஆரம்பிக்கிறது. நீ செழிப்பை பார்க்கப் போகிறாய். நீ மேன்மையை காணப்போகிறாய். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் நிரம்பப் போகிறது. நீ இன்று என்னிடம் அழுகிறாய். ஓர் முடிவே தெரியவில்லை என்று மனதுக்குள் நொந்து நிற்கிறாய். பண சிக்கல், குடும்ப சங்கடம், உடல் நலம், வேலை பற்றிய கவலை, பிரச்சனைகள் பாய்ந்து வரும் போலிருக்கிறதா? ஆனால் என் வார்த்தை இன்று உனக்காக. உன் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. நீ சிரமப்பட்ட நாட்கள் வீணாகவில்லை. நீ கண்ணீர் விட்ட இரவுகள் என் கண்களில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு தடுமாற்றத்திற்கும் நான் ஒரு தீர்வு வைத்திருக்கிறேன். நீ காணவில்லை என்றால் அதற்காகவே நான் இருக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையின் தேவைகளை நன்கு அறிந்தவன். உன் மனதின் ஆழத்திலுள்ள அழுகையையும் புலம்பலையும் நான் கேட்கிறேன். உன் சொல்லாத ஏக்கம் எனக்குத் தெரியும். மகனே, மகளே, நீ பார்த்துச் சொல்வது போல் உனக்கு வழி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் வழி செய்யும் தேவன். மூடிய கதவுகளை திறக்க வல்லவனாக இருக்கிறேன். பாவத்தால் வந்த சிக்கல்களையும் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட மோசடியையும் தீய ஆவிகளால் ஏற்படும் தடைகளை நீக்கும் அதிகாரம் என்னிடம் இருக்கிறது. ஏனெனில் நான் இறைவன், உன் மீட்பர். நீ என்னை முழுமையாக நம்பினால் நான் உன் வாழ்க்கையை திருப்பி வைக்கும் திறந்த வாசல்களை உனக்காக ஏற்படுத்துவேன். புதிதாக ஒரு ஆரம்பத்தை கொடுப்பேன். உன் கடன்கள் ஒரு சுமையாகவே இருந்திருக்கலாம். உன் உழைப்புக்குப் பலன் இல்லாதது போல இருக்கலாம். ஆனால் என் வார்த்தை சொல்கிறது, நீ என்னை நோக்கி திரும்பினால் நான் உன் நிலையை மாற்றுவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னுடன் ஒவ்வொரு நாளும் நடக்கிறேன். நீ அழும் பொழுது நான் அருகில்தான் இருக்கிறேன். நான் உன் கையை பிடித்து நடத்துகிறேன். தோல்வி உன் இறுதி இல்லை. நான் உனக்காக ஒரு வெற்றிக்கான பாதையை அமைத்திருக்கிறேன். மனதை விடாமல் இருப்பாய். நான் தரும் கிருபையால் நீ நிலைத்திருப்பாய். நீ செய்த தவறுகளால் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். மற்றவர்கள் நியாயமற்றுத்தான் நடந்திருக்கலாம். ஆனால் நான் நீதியின் தேவன். நான் உனக்காக நியாயத்தை நிலைநிறுத்துவேன். உன் எதிரியை வெல்லும் அதிகாரம் உனக்குள் இருக்கிறது.
ஏனெனில் நீ என் மகன், என் மகள். இன்றைய இந்த நாளில் உனக்கு நான் ஒரு புதிய வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன். நீ இழந்ததை நான் திருப்பிக் கொடுப்பேன். உன் கண்ணீர் பரிசாக மாறும். அழுகை பாட்டாக மாறும். நீ முழு மனதுடன் என்னை நம்புகிறாயா? நீ வேண்டிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் வழி செய்வேன். பணம் இல்லை என்றாலும் நான் வட்டாரங்கள் திறக்கிறேன். நபர் ஆதரிக்கவில்லை என்றாலும் நான் தேவன் ஆதரிக்கிறேன். மூடிய வாயில்கள் என் வார்த்தை திறக்கிறது. நம்பு மகனே, நம்பு மகளே. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் பிரச்சனைகள் தீரும். நீ சோர்ந்து போன இடத்தில் நான் உன்னை மீட்டெடுப்பேன். நீ தோல்வியடைந்த இடத்தில் நான் உன்னை வெற்றி பெற்றவனாக ஆக்குவேன். என்னுடைய கிருபை உனக்கேற்பவாறு பணியாற்றும். என்னுடைய ஆசீர்வாதம் உன் வீட்டில் பொங்கும். உன் எதிரிகள் உன்னை பாராட்டுவார்கள். உன் வாழ்க்கையின் வீழ்ச்சி கதை எழுச்சி கதையாக மாறும். நீ இன்று வித்திட்டாய், நாளை அறுவடை காத்திருக்கிறது. நீ கண்ணீர் விட்டாய், ஆனால் ஆனந்தத்தில் இப்போது எழுவாய். நான் சொல்கிறேன், உன் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. இது என் வாக்குத்தத்தம். இது உனக்காக கொடுக்கப்பட்டு நாளை ஒளிரப்போகும் ஒரு நம்பிக்கையின் விளக்கு. நீ என்னிடம் முழுமையாக ஒப்படைத்துவிடு. நான் உன் வாழ்வை மாற்றி அமைப்பேன். இன்று தொடங்கி வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் நாளாக மாறும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுவிட்டன. நான் இயேசு பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை கொடுக்கிறேன். அழிவும் முடிவும் இல்லாது ஆசீர்வாதமாகவே நீ வாழ்வாய். அது இன்றுதான். நம்பு. நடந்து கொண்டே இரு. ஜெயம் உன் பாதையில் வந்து கொண்டு இருக்கிறது.